ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சுத்த கிருபையினாலே இந்த 2024ஆம் ஆண்டிலே 6 மாதங்களை நிறைவு செய்து 7வது மாதத்திற்குள்ளாக பிரவேசிக்கிறோம். இந்த வருடத்தின் பாதி நாட்களை நாம் கடந்து விட்டோம். கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். இந்த புதிய மாதம் எப்படி இருக்குமோ, என்னுடைய கையின் பிரயாசங்களை விதமாக இருக்குமோ, என்னுடைய வேலைகள், என்னுடைய தொழில்கள், என்னுடைய உத்தியோகங்கள், என்னுடைய குடும்ப வாழ்க்கை, நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் எப்படி இருக்குமோ, அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நீங்களும் நானும் செய்ய வேண்டிய காரியத்தை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே நினைவூட்டுகிறார். நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பது தேவனுடைய திருவுள சித்தம். ஒருவரையும் ஆசீர்வாதமின்றி அல்லல் படுத்துகிறவர் அல்ல நம்முடைய ஆண்டவர். அனைவரையும் ஆசீர்வதிப்பதே அவருடைய திட்டமாக இருக்கிறது. ஆகையினாலே தான் அனைவருக்கும் அவர் வேலையை கொடுக்கிறார். நாம் வேலை செய்து சாப்பிடும்படியாக நமக்கு பணிகளை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், 2 கொரிந்தியர் 9:10, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார். உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார். வர்த்திக்கச் செய்கின்ற ஆண்டவர் அவர் நமக்கு என்ன செய்கிறார்? எல்லாவற்றையும் கொடுக்கிறார். He is the source of all blessings. நம்முடைய வேலையாக இருக்கட்டும், விதைப்பாக இருக்கட்டும், அல்லது தொழிலாக இருக்கட்டும், நம்முடைய கையின் பிரயாசங்கள் எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் நம் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறவைகள். நம்முடைய பணிகள் வித்தியாசமாக இருக்கலாம், ஆனால் எல்லா பணிகளும் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. எனவே எந்த பணியாக இருந்தாலும் it's a God given work. இது கர்த்தரால் கொடுக்கப்பட்ட ஒரு பணி, அது தெய்வீக பணி, அது பரிசுத்த பணி என்ற ஒரு சிந்தை வேண்டும். அரியணையில் அமர்ந்திருப்பது மாத்திரம் உயர்வான பணி அல்ல. அடிமையாக அந்த அரியணையை சுற்றி நிற்பதும் ஆண்டவருடைய அருள் பணி.
அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையினாலே தேவன் கொடுக்கிற பணிகளில் வித்தியாசம் உண்டு. ஆனால் எல்லாம் ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறது. எந்த ஒரு வேலையும் தாழ்ந்த வேலை அல்ல. இந்த வேலை நான் செய்ய முடியுமா? என் படிப்புக்கு இது ஈடாகுமா? நான் என்னுடைய திறமைக்கு இந்த இடத்துல வந்தால் நான் உட்கார வேண்டும் என்று பணிகளை துறந்து திரிகிற மக்கள் உண்டு. அது நிமித்தமாக பணி இல்லாமல் வாடுகிற மக்களும் உண்டு. அருமையான கர்த்தருடைய பிள்ளை, எந்த வேலை உனக்கு ஆண்டவர் கொடுக்கிறாரோ அது ஆண்டவர் கொடுத்த பணி என்று சொல்லி அவைகளை நீ மேற்கொள்ளுவாய் என்றால் உனக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவு உண்டாகும். ஒரு அருமையான சகோதரி சமையல் வேலை செய்யும்படியாக ஒரு வீட்டிலே பணியமர்த்தப்பட்டவர்கள். அவர்கள் தாங்கள் பணி செய்கிற அந்த சமையலறையிலே ஒரு வாக்கியத்தை எழுதி போட்டிருந்தார்கள். இந்த இடத்திலே தேவன் மூன்று வேளையும் ஆராதிக்கப்படுகிறார் என்று சொல்லி. பொருள் என்ன? நான் சமைக்கிற எல்லா அந்த மூன்று வேளைகளிலேயும் அந்த சமையல் வேலையை என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு ஆராதனையாக நான் நடப்பிக்கிறேன். என் தேவனை பிரியப்படுத்தி நான் வாழுகிறேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, வில்லியம் கேரி இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று சொல்லி தேர்வுக்காக சென்ற பொழுது அவரை பகடி செய்தார்கள், கேலி செய்தார்கள். நீ செருப்பு தைக்கிறவன் தானே என்று கூட அந்த மாமன்றம் அவரை பார்த்து சொன்னது. அவர் சொன்னார், ஐயா சற்று திருத்திக் கொள்ளுங்கள், நான் செருப்பு தைக்கிறவன் அல்ல, கிழிந்த செருப்புகளை செப்பனிடுகிறவன் என்று தன்னை தாழ்த்தினார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அதுவும் கர்த்தருடைய பணி, அதுவும் தேவனுடைய மேலான பணி. ஆம், ஆகையினாலே நீங்கள் வகிக்கிற எந்த பணியாக இருக்கட்டும், எந்த உத்தியோகமாக இருக்கட்டும், எந்த தொழிலாக இருக்கட்டும், ஆண்டவர் கொடுத்த பணி. இந்த பணியை ஆண்டவர் ஆசீர்வதிக்க சித்தமுடையவராக இருக்கிறார். முதலாவது தேவன் கொடுத்த பணி என்று சொல்லி மனநிறைவோடு அந்த பணிகளை செய்ய நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இரண்டாவதாக, நம்முடைய வேலைகளிலே, நம்முடைய தொழில்களிலே ஆண்டவர் வாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுக்க வேண்டும். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் 21ஆம் வசனம் இவைகளை நான் பார்க்கின்ற பொழுது, எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்க்கின்ற பொழுதும், நான் வாசம் பண்ணும்படியாக எனக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவாயாக என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் வாசம் பண்ணும்படியாக நம்முடைய தொழில்களின் மத்தியிலே நாம் ஆண்டவரை நம்முடைய வாழ்விலே வாசம் பண்ண நாம் அழைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்கின்ற பொழுது, உங்கள் விளக்கு விளக்கு தண்டிலே ஏற்றப்பட வேண்டும், அது மரக்காலாலே அணைத்து விடக்கூடாது என்று சொல்கிறார். மரக்கால் என்று சொல்லுகின்ற பொழுது என்னுடைய பணிகள், இல்லை என்றால் என்னுடைய தொழில்கள், என்னுடைய வியாபாரங்கள், அவைகளிலே என் தேவனை நான் மகிமைப்படுத்த வேண்டும். நான் தேவனோடு வாசம் பண்ணுகிறவன் என்பதை வெளிப்படுத்த வேண்டும். மாறாக அவைகளை என்னுடைய வேலை முக்கியம், வேலை முக்கியம் என்று சொல்லி தேவனை ஒதுக்குகிற ஒரு அனுபவத்திற்குள்ளாய் வந்துவிடக்கூடாது. உங்களுடைய கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட உங்களுடைய வியாபாரங்கள் பலுகி பெருக, உங்களுடைய படிப்புகள் இன்னும் மேலோங்கி நிற்க, உங்களுடைய தொழில்கள் இன்னும் வளர்ச்சி அடைய உங்கள் வாழ்விலே ஆண்டவர் வாசம் பண்ண இடம் கொடுங்கள். அங்கே எனக்கு வாசம் பண்ணும்படியாய் ஒரு ஸ்தலத்தை உண்டாக்குவாயாக என்று சொல்லி அங்கே அவர் உடன்படிக்கை பண்டிகை செய்ய சொல்லி அதிலே பொற்பாத்திரத்தில் மன்னா, துளிர்த்த கோல், உடன்படிக்கை கற்பலகை இவைகளை வைக்கும்படியாக ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிடுகிறார். பொற்பாத்திரத்தில் மன்னா என்று சொல்லுகின்ற பொழுது அந்த மன்னாவை தேவன் அனுதின உணவாக அவர்களுக்கு கொடுத்தார். அன்றாடம் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அநேகர் ஆசைப்பட்டு அதிகமாக எடுத்த பொழுது அது கெட்டு போனது. ஆனால் இங்கே பார்க்கிறோம், பொற்பாத்திரத்திலே வைக்கப்பட்ட அந்த மன்னா கெட்டு போகாமல் இருக்கிறது. வாழ்வை அழிவினின்று காக்கக்கூடியது ஆண்டவருடைய வார்த்தை. பொன்னிலும் பசும்பொன்னிலும் விலையேற பெற்ற தேவனுடைய வார்த்தை உங்களை கெட்டு போக செய்யாது. ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றதான பணிகளை, உத்தியோகங்களை, தொழில்களை, வியாபாரங்களை நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்ற பொழுது, அவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே செய்கின்ற பொழுது, வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற பொழுது கெட்டு போகாது. ஆண்டவருடைய வார்த்தை என்னிலே வாசம் பண்ணுகிறதா? துளிர்த்த கோல் அது பட்டு போவதில்லை, அது பட்டு போவதில்லை. ஆண்டவர் உனக்கு இந்த அழைப்பை கொடுத்திருக்கின்ற பொழுது, இந்த பணியை கொடுத்திருக்கின்ற பொழுது, இந்த உத்தியோகத்தை கொடுக்கின்ற பொழுது அது ஒரு நாள் கெட்டு போவதில்லை, ஆண்டவர் வாசம் பண்ணுகின்ற பொழுது. ஆம், இங்கே ஆரோனுடைய கோல் துளிர்த்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டான், தேவனுடைய அழைப்பு என்று சொல்லி பார்க்கிறோம். நீ செய்கிற எந்த பணியாக இருந்தாலும் அது ஆண்டவருடைய திருப்பணி. அது கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு, அது பட்டு போகாமல் இருப்பதற்கு தேவன் ஆராதிக்கப்பட வேண்டும். உன் வாழ்க்கையிலே தேவன் ஆராதிக்கப்பட வேண்டும். வாசம் பண்ணுகிறவராக மாத்திரமல்ல, உன் வாழ்விலே அவர் பரிசுத்தமாய் ஆராதிக்கப்படுகிறவராக அவர் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, உடன்படிக்கையின் கற்பலகை அங்கே வைக்கப்பட்டது. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, யோசுவா 23ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில், அவருடைய வார்த்தைகளில் ஒன்றும் சிதறி போனதில்லை. ஆம், உடன்படிக்கையின் தேவன் உன்னோடு செய்த உடன்படிக்கையை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன் கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படும். வழிநடத்தும் தேவ வல்லமையான வார்த்தை உன் வாழ்விலே வாசம் பண்ணும்படியாக நீ உன்னை அர்ப்பணித்திடு. உன் சுயமல்ல, தேவனுடைய சித்தத்திற்கு உன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அர்ப்பணித்து இந்த உடன்படிக்கை பெட்டி என்ன செய்யப்படுகிறது? இந்த ஆண்டவருடைய பெட்டியானது சுமக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய வசனம், தேவனை ஆராதிக்கின்ற ஆராதனை, தேவனோடு உள்ள உடன்படிக்கை, இவைகளை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் உன் வாழ்க்கையிலே சுமக்கப்பட வேண்டும். நீ அவரை சுமந்து செல்லுகிறாயா? ஆண்டவரோடு வாசம் பண்ணுகிறாயா? உன் இருதயத்திலே அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறாயா? தேவ பிரசன்னம் உன் வாழ்க்கையிலே சுமக்கப்பட வேண்டும்.
அதற்கு மாற்றாக பதிலியாக வேறு மார்க்கத்தை தேடாதே, மாற்று வழி தேடாதே. இங்கே மாட்டு வண்டியிலே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை வைத்து அனுப்பினார்கள். கேடு உண்டானது. அதை தொட்டவன் அடிக்கப்பட்டு செத்தான். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன் ஆண்டவர் உன் இருதயத்தில் வாசம் பண்ண இடம் கொடு. அதற்கு பதிலாக வேறு எந்த மார்க்கமும் கிடையாது. எத்தனை தான தர்மங்கள் செய்தாலும் ஆலயங்கள் கட்டினாலும் அதிலே பிரயோஜனம் இல்லை. ஆம், ஆண்டவர் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவர் உன் கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க, இது ஆண்டவர் கொடுத்த பணி என்று சொல்லி எந்த பணியாக இருந்தால் உற்சாகத்தோடு செய். உன் வாழ்விலே, உன் பணியிலே தேவன் உன் வாழ்க்கையிலே வாசம் செய்யும்படியாக நீ இடங்கொடு. அவருடைய பொற்பாத்திரமாகிய மன்னா, அவருடைய பொற்பாத்திரமாகிய அந்த பரிசுத்த வேத வாக்கியங்கள் உன் வாழ்வின் ஆகாரத்திற்கு அது அனுகூலமாக கெட்டுப்போகாததாக இருக்கட்டும். நீ ஆண்டவராய் ஆராதிக்க அழைக்கப்பட்டவன். உன் வாழ்க்கை ஒரு ஆராதனையாக இருக்கட்டும். ஜீவ பலியாக ஒப்புக்கொடு. உடன்படிக்கையின் தேவன் உன்னிலே வாசம் செய்கின்ற பொழுது நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் சுமக்கப்பட வேண்டும். எனவே மாற்று வழி தேடாதே, உன் சுயத்தை நாடாதே, அவருடைய பலத்திலே சார்ந்திரு, அவருடைய பலத்திலே சார்ந்திரு. உபாகமம் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். அவருடைய பலத்தில் நீ சார்ந்திரு. உன் பலத்தினாலே நீ அதையும் சாதிக்க முடியாது. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் மற்றும் பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சுறுசுறுப்போடு வேலை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. உன் பணி எதுவாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செய். வேலையை, கடமையை கண்ணியத்தோடு நீ நிறைவேற்று. அது மாத்திரமல்ல, நீ அவரை மறந்து விடாதே, அவரை மறந்து விடாதே. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், 137ஆம் சங்கீதம் 5வது வசனம், எருசலேமே, நான் உன்னை மறந்தால் என் வலதுகை தன் தொழிலை மறப்பதாக. எருசலேம் என்பது தேவனுடைய நகரம், தேவன் வாசம் பண்ணுகின்ற ஒரு இடம். ஆம், உன் வாழ்விலே தேவன் வாசம் பண்ண வேண்டும், மறந்து விடாதே. தேவன் ஆராதிக்கப்பட வேண்டும், மறந்து விடாதே. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, தேவன் உன்னை ஆசீர்வதிக்க விருப்பமுடையவராக இருக்கிறார். அவரில் சார்ந்து அவருடைய பலத்திலே நின்று சுறுசுறுப்போடு பணி செய்து ஆண்டவருடைய வார்த்தையின் பிரகாரமாக வாழ்ந்து ஜெயக்கொடியேற்ற ஆண்டவர் கிருபை செய்வாராக. கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட, நீர் கொடுக்கிற பணி என்று சொல்லி எங்களுடைய வேலையை நாங்கள் உற்சாகமாய் செய்ய, உம்மை எங்களுடைய வாழ்விலே நாங்கள் வாசம் செய்ய அழைக்கிறவர்களாய் காணப்பட, உம்முடைய பலத்திலே சார்ந்து நாங்கள் உம்மை மகிமைப்படுத்த நீர் எங்களை கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.